பிலால் இப்னு ரபாஹ் மக்கத்து சந்தையில் குறைந்த விலையில் விற்கப்பட்டு உமையா என்பவனால் வாங்கப்பட்ட ஹபஷா நாட்டு அடிமை. கருப்பு நிறம், மெலிந்த உடல், சுருண்ட முடி, தடித்த உதடுகள். அன்றைய காலகட்டத்து மக்கள் பார்த்தவுடன் முகத்தை திருப்பிக் கொள்ளும் அளவிலான முகத்தோற்றம். தனது தந்தை ரபாஹும் அடிமை, தனது தாய் ஹமாமாவும் அடிமை. அடிமைகளுக்கு பிறந்திருக்கும் நானும் அடிமையாகவே வாழ்ந்து மரணித்து விட வேண்டியதுதான் என்ற இலக்கோடு மாத்திரம் பயணித்துக் கொண்டிருந்த பிலால் இப்னு ரபாஹுடைய காதுகளில் அன்றுதான் அந்த வார்த்தைகள் வந்து விழுந்தன. அவரது எஜமான் உமையாவும் அன்றைய குறைஷி குல தலைவன் அபூஜஹலும் பேசிக் கொண்டிருப்பது அவருடைய காதுகளில் தெளிவாகவே கேட்கிறது. அப்துல் முத்தலிபின் பேரர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார் தெரியுமா? நீயும் நானும் வணங்கிக் கொண்டிருக்கும் லாத்தையும் உஸ்ஸாவையும் பொய்ப்பித்து பல தெய்வ கொள்கைகளை நிராகரித்து ஒரே இறைவனை மாத்திரமே வணங்க வேண்டும் என போதித்துக் கொண்டிருக்கிறார். மனிதர்களாக படைக்கப்பட்ட அனைவரும் சமமானவர்கள்தான் என்றும், நிறத்தாலோ குலத்தாலோ யாரும் யாரையும் விட உயர்ந்துவிட முடியாது என்றும், எங்களையும் இந்த அடிமைகளையும் சமப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிறார் என்ற அபூஜஹுல் கூறி முடித்த அந்த வார்த்தைகள் அந்த இடத்தில் வேலை செய்து கொண்டிருந்த பிலால் இப்னு ரபாஹுடைய காதுகளில் வந்து விழுந்ததும் அதனை நம்ப முடியாமல் இருந்தது. அடிமை விலங்குடனே என் ஆயுள் முடிந்துவிடும் என்ற விரக்தியோடு மட்டுமே வாழ்ந்து கொண்டிருந்த பிலால் இப்னு ரபாஹிற்கு அவர்கள் பேசிக் கொண்டிருப்பது ஆச்சரியத்திற்கு மேல் ஆச்சரியமாக தெரிகிறது. எங்களுக்காகவும் குரல் கொடுக்கும் ஒரு மார்க்கம் இருக்கிறதா? எங்களுக்காகவும் குரல் எழுப்பி பேசும் ஒரு மனிதர் இருக்கிறாரா? அவர் யார்? எங்கிருக்கிறார்? அவரை நான் எப்போது சந்திப்பது என்ற எண்ணங்கள் மாத்திரமே பிலால் இப்னு ரபாஹ் என்ற அந்த கருப்பு நிற அடிமையின் சிந்தனைகளில் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒரு கட்டத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடி வந்து அவர்கள் போதித்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஆரம்ப நபர்களில் ஒருவராக மாறிவிடுகிறார். அதுவரை ஹபஷா நாட்டு கருப்பினத்து அடிமை பெண்ணின் மகனாக மட்டுமே பார்க்கப்பட்டு வந்த பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுதந்திரமானவர்களே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்ட காரணத்தினால் கொடுமைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கும் அதே காலகட்டத்தில் என் போன்ற அடிமைகளும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்று இவர்களுக்கு தெரிய வந்தால் என் நிலை என்னவாகும் என்ற பயத்தில் தான் ஏற்றுக்கொண்ட மார்க்கத்தை ரகசியப்படுத்தியவாறே மீண்டும் உமையாவிடத்தில் வந்து அடிமையாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்.
இப்படியே நாட்கள் கழிந்து கொண்டிருக்கும் சந்தர்ப்பத்தில் ஒரு நாள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எழுப்பி விடுவதற்காக காலை நேரத்தில் அவர்கள் தங்கியிருக்கும் இடத்தை நோக்கி உமையா வந்து கொண்டிருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து படித்திருந்த ஒரு வணக்கத்தை பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்தில் செய்து கொண்டிருப்பதை பார்த்து விடுகிறார். எந்த முஹம்மதை துரத்த வேண்டும் என்றும் எந்த முஹம்மதுடைய மார்க்கத்தை இந்த மக்கமா மாநகரை விட்டே அழித்தொழிக்க வேண்டும் என்றும் நாங்கள் ஆலோசித்துக் கொண்டிருக்கிறோமோ அதே முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எனக்கு கீழே அடிமைப்பட்டு கிடக்கும் இந்த பிலாலும் ஏற்றுக்கொண்டு விட்டாரே என்று தெரிய வந்தவுடன் உமையாவால் அதனை பொறுத்துக் கொண்டிருக்க முடியவில்லை. இந்த விடயம் ஏனைய குறைஷி தலைவர்களுக்கு தெரிய வந்தால் உனக்கு கீழே அடிமைப்பட்டு கிடக்கும் இந்த பிலாலை கூட உன்னால் கட்டுப்படுத்த முடியாதா என்று என்னை கேலி செய்து பழித்து பேசுவார்களே என்ற பயம் அவனுடைய கோபத்தை பன்மடங்காக பெருக்கி விடுகிறது. அன்றிலிருந்து ஆரம்பம் செய்கிறான். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வரலாற்றிலிருந்து மறுக்கவோ மறைக்கவோ முடியாத கொடூரமான கருப்பு பக்கங்களை. இரவு முழுதுமே வெறும் உடம்பில் ஓய்வில்லாத சவுக்கினால் ஆன அடி, பகல் முழுதுமே பாலைவனச் சுடுமணலில் இரத்த காயங்களுடன் படுக்க வைக்கப்பட்டு பெரும் பாறாங்கல் ஒன்றை தூக்கி அவர்களின் நெஞ்சின் மீது வைக்கப்படுகிறது. அசையக்கூட முடியாது. சில நேரங்களில் மக்கத்து சிறுவர்களின் கரங்களில் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கட்டி வைக்கப்பட்டிருக்கும் கயிற்றினை கொடுத்து விடுவார்கள். மக்கத்து வீதிகளில் ஆடைகள் களையப்பட்ட நிலையில் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இழுத்துச் செல்லப்படுவார்கள். இந்த கொடுமைகள் ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, ஒரு வாரம் இரண்டு வாரம் அல்ல, ஒரு மாதம் இரண்டு மாதம் அல்ல, வருட கணக்கில் இதே கொடுமைகள் தொடர்ந்து கொண்டே இருந்தன. அவர்கள் எதிர்பார்ப்பது பிலாலுடைய நாவிலிருந்து ஒரே ஒரு வார்த்தையைத்தான். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் மறுத்துவிட்டேன், லாத்தையும் உஸ்ஸாவையும் நான் கடவுளாக ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்ற வார்த்தைகளை மட்டும்தான். ஆனால் அந்த இரத்த காயங்களுடன் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நாவிலிருந்து சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கும் ஒரே வார்த்தை அஹது அஹது என்ற வார்த்தை மட்டும்தான். என்னை படைத்தவன் ஒருவன் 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 தான் என்ற வார்த்தை மட்டும்தான் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நாவிலிருந்து ஓய்வில்லாமல் வந்து கொண்டே இருக்கும். அடிப்பவர்கள் கூட ஓய்ந்து விடுவார்கள், இழுப்பவர்கள் கூட ஓய்ந்து விடுவார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நாவு மட்டும் ஓய்வில்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கும் அதே வார்த்தையை. அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அதே காலகட்டத்தில் நாங்களும் அந்த குறைஷிகளின் அடிமைகளாக்கப்பட்டிருந்தவர்கள்தான். நாங்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்ட காரணத்தினால் அந்த கொடூரர்களால் பலவிதமாக துன்புறுத்தப்பட்டுக் கொண்டிருந்தோம். எங்களை வேதனைப்படுத்திக் கொண்டிருந்தவர்களும் அந்த நேரத்தில் எதிர்பார்த்தது அந்த வார்த்தைகளை மட்டும்தான். அல்லாஹு தஆலா வஹி அறிவித்திருந்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்திருந்தார்கள். உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாத கட்டத்தில் அவர்கள் சொல்ல சொல்லும் அந்த வார்த்தையை சொல்லி அவர்களுடைய வேதனையிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். உங்களுடைய உள்ளத்தில் ஈமான் நிறைந்திருக்கிறதே, அது போதும். எங்களால் தாங்கிக் கொள்ளவே முடியாத கட்டத்தில், எங்களால் பொறுத்து கொள்ளவே முடியாத உச்சகட்ட வேதனைகளில் அந்த வார்த்தைகளை சொல்லி தப்பித்து விடுவோம். ஆனால் எந்த கட்டத்திலும், எப்படியான வேதனைகளின் உச்சகட்டத்திலும் அந்த பிலாலுடைய நாவிலிருந்து அஹது என்ற வார்த்தையை தவிர்த்து வேற எந்த வார்த்தைகளும் வெளிவராது. ஒரு கட்டத்தில் உமையா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்கிறான், பிலால், இந்த மார்க்கத்தை விட்டு நீ வெளிவராவிட்டால் இந்த அரேபியாவில் நீ கேள்விப்பட்டிராத சித்திரவதைகளை கொண்டு உன்னை நான் வேதனைப்படுத்தி காட்டுவேன். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிரித்துக் கொண்டே அவனை பார்த்து சொன்னார்கள், உமையா, இந்த அரேபியாவில் அல்ல, முழு உலகத்தில் இருக்கும் சித்திரவதைகளை கொண்டு வந்து என்னை நீ கொடுமைப்படுத்த நினைத்தாலும் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவிற்காக பொறுத்து கொண்டிருக்கும் என்னை போன்ற ஒரு பொறுமையாளியை நீ காண மாட்டாய். ஒரு முறை அபூ ஜஹல் உமையாவை அழைத்துச் சொல்கிறான், உமையா, அவர் அடித்துதைத்து திருந்துவிடும் கூட்டத்தைச் சேர்ந்தவர் போல் எனக்கு தோன்றவில்லை. அவரிடத்தில் அன்பாக பேசிப்பார், ஆசை வார்த்தைகளை சொல்லிப்பார் என்றதும் உமையா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் வந்து அவரை தனியாக அழைத்து வருகிறார். பிலால், உனக்கான சுதந்திரத்தை தந்து விடுகிறேன், உனக்கு பிடித்தமான உணவுகளை வாங்கித் தருகிறேன், அரேபிய பெண்களில் ஒருத்தியை உனக்கு நான் திருமணம் முடித்துத் தருகிறேன். நீ ஏற்றுக்கொண்ட இஸ்லாத்தை உள்ளத்தில் மறைத்துக்கொள். மக்கள் மன்றத்திற்கு முன்னால் வந்து லாத்தையும் உஸ்ஸாவையும் வணங்குகிறேன் என்ற வார்த்தையை மட்டும் சொல்லி என் மானத்தை பாதுகாத்து விடு என்று உமையா சொன்னவுடன் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், உமையா, அஹதுன் அஹத் என்ற வார்த்தையை தவிர்த்து வேறு எந்த வார்த்தையை மொழிவதற்கும் என் நாவில் சக்தி கிடையாது. இந்த பதிலை கேட்டவுடன் அதற்கு மேல் உமையாவினால் எதையுமே செய்ய முடியவில்லை. அடித்துதைத்து கொடுமைப்படுத்தியும் பார்த்துவிட்டோம், அன்பாக பேசி அரவணைத்தும் பார்த்துவிட்டோம். இதற்கு மேல் இந்த பிலாலை கொன்றொழிப்பதை விட வேறு எந்த வழியும் இல்லை என்ற முடிவிற்கு வருகிறார். ஹரத்திலே கொலை செய்ய முடியாது என்ற காரணத்தினால் மக்காவை விட்டும் வெளிப்புற பகுதி ஒன்றிற்கு அழைத்து வருகிறார். இந்த காட்சியை பார்த்துவிட்ட அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமையாவிடத்தில் வந்து, உமையா, இஸ்லாத்தை இவர் ஏற்றுக்கொண்டு விட்டார் என்ற காரணத்தினால் இப்படி கொடுமைப்படுத்திக் கொண்டிருக்கிறாயே, இவர் விடயத்தில் அல்லாஹுவை நீ பயந்து கொள். இவருக்காக நீ நிர்ணயிக்கும் பணத்தை சொல்லிவிடு, அதனை கொடுத்துவிட்டு இந்த பிலாலை நான் வாங்கிக் கொள்கிறேன் என்றதும் அந்த இடத்தில் உமையா சிறிது நேரம் யோசனை செய்கிறார். இதற்கு மேல் எதற்குமே பயன்பட போகாது, உடல் முழுதும் இரத்த காயங்களுடன் மிதந்து கொண்டு இன்னும் சில நாட்களில் செத்து மடிய போகும் இந்த அடிமையை வருகின்ற லாபத்திற்கு கொடுத்து விடுவதுதான் புத்திசாலித்தனம் என்று நினைத்து அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு 5 திர்ஹத்திற்கு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விற்பனை செய்கிறார். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விடுதலை செய்து அழைத்துச் செல்வதற்காக திரும்பும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து உமையா சிரித்தவாறே சொல்கிறார், அபூபக்கரே, இந்த பிலாலிற்காக நீ 5 திர்ஹம் அல்ல, அரை திர்ஹத்தை கொடுத்துவிட்டு கேட்டிருந்தாலும் இந்த பிலாலை உன்னிடத்தில் கொடுத்திருப்பேன். இவருக்காக 5 திர்ஹத்தை கொடுத்து உனது செல்வத்தை வீணடித்து விட்டாயே. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த உமையாவை பார்த்து சொல்கிறார்கள், உமையா, இந்த பிலாலிற்காக நீ 5 திர்ஹம் அல்ல, 1000 திர்ஹத்தை கேட்டிருந்தாலும் கொடுத்துவிட்டு இந்த பிலாலை நான் அழைத்து சென்றுதான் ஆகியிருப்பேன். சுபஹானல்லாஹ். ஈமான்தாரியின் அந்தஸ்தை உணர்ந்திருந்தவர்கள் அந்த சஹாபாக்கள். பிற்காலத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமைப்பட்டு சொல்வார்கள், எனது தலைவர் பிலாலை விடுவித்த இன்னும் ஒரு தலைவர் இந்த அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்நாளில் அன்றிலிருந்துதான் அல்லாஹு தஆலா புதுவிதமான சுதந்திரமான வாழ்வொன்றை பிறக்கச் செய்தார். புதிதாக பிறந்து விட்டோம் என்ற உணர்வோடு மக்கத்து வீதிகளிலும் பிற்காலத்தில் மதீனத்து வீதிகளிலும் சுதந்திரமாக பறந்து திரிய ஆரம்பிக்கிறார் பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எந்த நபியுடைய மார்க்கத்தினை ஏற்றுக்கொண்டதன் காரணத்தினால் இந்த சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கிறதோ அந்த நபிக்காகவே என் மீதமான வாழ்நாளை கொடுத்து விடலாம் என்ற எண்ணத்தோடு அன்றிலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நிழலுக்கு நிழலாக தன் வாழ்நாளை அமைக்க தொடங்கிவிட்டார் பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள், எப்படி ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அசதுல்லாஹ் அல்லாஹ்வின் சிங்கம் என்றும், ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சைஃபுல்லாஹ் அல்லாஹ்வின் வாள் என்றும் புகழாரம் சூட்டப்பட்டு கௌரவிக்கப்பட்டதோ, அதே போன்று பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முஅத்தினு ரசூலில்லாஹ் அல்லாஹு தஆலாவின் தூதரின் அழைப்பாளர் என்ற புகழாரம் சூட்டப்பட்டு அந்த நேரத்தில் கௌரவிக்கப்படுகிறார். மதீனா வந்ததன் பின்னர் தொழுகைக்கான அழைப்பை விடுப்பதற்கான வார்த்தைகளை அல்லாஹு தஆலா வஹியாக அறிவித்ததன் பின்னர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக அதான் சொல்வதற்காக அழைத்தது மக்கத்து குறைஷிகளால் ஹபஷா நாட்டு அடிமையாக மட்டுமே பார்க்கப்பட்டு வந்த இந்த பிலால் பின் ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைத்தான். அன்றைய நாள் சஹாபாக்களுக்கு மத்தியில் முதன் முதலாக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதான் சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். அந்த சத்தத்தை கேட்டவுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓடி வருகிறார்கள். யா ரசூலல்லாஹ், இதே வார்த்தைகளை இந்த குரலோடு தான் நேற்றிரவு நான் கனவில் கண்டேன். சுபஹானல்லாஹ். யாருடைய நாவோ குறைஷிகளின் கொடுமைகளை தாண்டியும் அஹது அஹது என்ற வார்த்தைகளை மொழிந்து கொண்டிருந்ததோ அந்த பிலாலுடைய நாவை வைத்துதான் அல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் வரை அந்த அதானுடைய சப்தத்தை மொழியும் பாக்கியத்தை கொடுத்துக் கொண்டிருந்தார். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது எந்த அளவு பாசம் வைத்திருந்தார்கள் என்று சொன்னால், ஒருமுறை பெருநாளுடைய தினம் ஆண்களுக்கான ஹுத்துபாவுடைய உரையை முடித்துவிட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கான உரையை நிகழ்த்தும் போது இத்தஃபக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா யதி பிலால் இப்னு ரபாஹ். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கையை இறுக்க பிடித்துக் கொண்டே பேசிக் கொண்டிருந்தார்கள். உலகத்தில் யார் வேண்டுமானாலும் சமத்துவத்தை பேசிக் காட்டலாம், ஆனால் நடைமுறைப்படுத்திவிட்டு சென்றவர்கள் எங்கள் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான்.